நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே, எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்த நே- ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக RSS அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி. அதானே ஜி? என்ன ஜி?
மக்கள் வணக்கம். மிஸ்டர் ஜோசப் விஜய் அவர்களே, பிர பிரதம மந்திரியோட பேர் வந்து நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி, நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே கிடையாது. கொஞ்சம் மாற்று பிரைம் மினிஸ்டர் மரியாதையாக பேச வேண்டும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் தலைவா பட பிரச்சனையப்போ கோயம்புத்தூரில் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசும்போது அவர் RSSகாரர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியவில்லையா? தொடர்ந்து பதினஞ்சு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து தற்பொழுது பதினோரு ஆண்டுகள் அவர் இந்த நாட்டின் மூன்றாவது முறையாக பிரதமராக ஆகியிருக்கிறார் என்றார். அதர் அதற்கு RSS உடைய மிகப்பெரிய சப்போர்ட் இருந்திருக்கிறது. RSS இயக்கத்திலிருந்து அவர் வந்தவர். RSS ரெண்டு இருபத்தி ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தால் நூறு ஆண்டுகள் அது முடிய போகுது. RSS உலகத்திலேயே ஒரு தேசபக்தர்களோட இயக்கம் நூறாண்டு காலம் உயிர்ப்புடன் இருக்கிறது ஆர்எஸ் RSS இயக்கம் மட்டுமே. நாளைக்கே காஷ்மீரில் இராணுவத்துக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு லட்சக்கணக்கான தொண்டர் RSS தொண்டர் போய் அங்கே நிற்பான். தாவேகாவிலேருந்து எத்தனை தொண்டர் போய் நிற்பான்? மாநாட்டுக்கு வந்தவன் பத்தாயிரம் சேரை உடச்சி போட்டு போயிருக்கிறான். இதுதான் உன் தொண்டரோட லட்சணம். ஆகவே RSS இரண்டு தலைவர்கள் இந்த நாட்டுக்கு இதுவரையிலும் பிரதமராக கொடுத்துருக்கு. ஒன்று அடல் பிகாரி வாஜ்பாய், மற்றொன்று நரேந்திர மோடி அவர்கள். ஊழலாம் ஆட்சியை பிரதமர் மோடி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய தேசிய தேசியவாதி, தேசப்பற்று உள்ள தலைவர். இரண்டாயிரத்தி நாற்பத்தில் இந்த இந்தியாவை வளர்ச்சி ஆக வேண்டும் என்ற நோக்கத்தில் உழைத்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி பேச உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஒரு தேர்தலை சந்தித்து விட்டு பிறகு பேசலாம். அதுக்குள்ளேயே தென்னாவட்டாக பேசுவது என்பது இன்று தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எம்ஜிஆருடன் நீ ஒப்பிட வேண்டாம். எம்ஜிஆர் மிகப்பெரிய தலைவர். இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறது எம்ஜிஆர் போட்ட பிச்சை தான். ஆகவே யோசித்து பேச வேண்டும். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.